சௌந்தர்யா நீ இப்படி இருக்கியா, இல்ல நீ அங்கிட்டு இருக்கியா, இல்ல வந்துட்டு ஜோனுக்குள்ளதான் இருக்கியா அப்படிங்கறதே என்னால சுத்தமா புரிஞ்சுக்க முடியலன்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சில நாட்களா பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த கோவா கேங் விட்டு வெளில வர மாதிரி வந்து இவங்க இப்படி பண்றாங்க, ரயன் இப்படி பேசுறான், ஜாக்லின் இப்படி எல்லாம் பண்றாங்க, நான் ஃப்ரெண்ட் ஜோன்லயே அடைச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இப்போ வந்துட்டு என்னடா மறுபடியும் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பேசிட்டு நீ இருக்க மாட்டா ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யா பத்தி என் மைண்ட் வாய்ஸ் கேட்க தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. சண்டை இன்னைக்கு பயங்கரமான ஒரு என்னடா வீக்லி டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சண்டை ஆடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு பாக்குறோம்னா நம்ம சேனல்ல ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் அந்த ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்மளுக்கே வந்துட்டு ஒரு டிசர்வ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, என்னடா ஒரு வியூஸே போகல அப்படிங்கிற மாதிரி வந்து லைக் பண்ணீங்கன்னா இன்னொரு 10 பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். எனக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஏதோ சாப்பாடு மேட்டர் போல இருக்கு. சௌந்தர்யா கிடையாது, ஜாக்லின் SACHANA ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏதோ வந்துட்டு சாம்பார் வந்துட்டு நான் பருப்பு அண்ட் பால் கொடுத்தா வந்துட்டு நான் குடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்துட்டு மீன் பண்ணி ஏதோ சாப்பாட்டுல ஏதோ பிரச்சனை போல இருக்கு. அந்த டைம்ல வந்துட்டு குக்கிங்ல அந்த ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது. இது Manjari தான் காரணம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேச்செல்லாம் அதிகமா அடிபடுது. என்னன்னு தெரியல, Manjariக்கு வந்துட்டு சுத்தமா வந்துட்டு வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு பிடிக்குதா எதுக்கு எல்லாம் பவரா எல்லாருமே என்ன தாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா Manjari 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 மட்டும் தான் தாக்குறாங்க. போன வாரம் வந்துட்டு நாமினேஷன் பண்ணதா இருக்கட்டும் ஃபுல்லா Manjari, இந்த வாரம் நாமினேஷன் பண்ணதா இருக்கட்டும் ஃபுல்லா Manjari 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 வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்றாங்க. அவங்க வந்துட்டு மத்தவங்களை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்துட்டு சண்டை போடணும், நான் இதுக்கு சண்டை போட்டே ஆகும்டா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்டா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு எடுத்துக்கிட்டு போறதுல வந்துட்டு ஒரு இது இல்லாம இருக்கு. ஆனா வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் தானே விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மேட்டர்லாம் அவங்கள்ட்ட வரவே மாட்டேங்குது. சண்டை போடணுமா வா இறங்கி பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு இறங்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு சாம்பார் ஏதோ சாம்பார் வந்துட்டு ஜாக்லின் சாப்பிட மாட்டாங்களாம். அதனால மேபி வந்துட்டு வேற ஏதோ பாலோ ஏதோ கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதனால வந்துட்டு அந்த ஒரு பிரச்சனை வந்து இஷ்யூ ஆகுது. பால் வந்து நம்மள்ட்ட கம்மியா தான் இருக்கு, அந்த இது மாதிரி வந்து பயங்கரமான ஒரு இஷ்யூ ஆகுது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஏதோ மார்க்கிங் பண்ணிருப்பாங்க போல இருக்கு, ஓகேங்களா, ஏதோ மார்க் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. யாருன்னா நம்ம Manjari வந்து மார்க் பண்ற மாதிரி வந்துட்டு பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அதனால வந்துட்டு நம்ம ஜாக்லின் சம கடுப்பாயிடுச்சு. அதை வந்துட்டு SACHANA நான் இப்படிதான் கேட்டேன் இதைத்தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. இப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா Manjari வந்துட்டு அந்த ஒரு பேச்சை கேட்டு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு கேட்டுட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் நடுவுல வந்து பேசுறாங்க, நான் ரெக்யூஸ்டா வந்துட்டு நீங்க கேட்கும் போது நான் ஒன்னும் மார்க்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஜாக்லின் என்ன பண்றாங்க, திடீர்னு நீங்க எப்ப பாரு வந்துட்டு இந்த வீட்டுல எல்லாத்தையுமே மார்க் பண்றாங்க அப்படிங்கிற சொல்றதுக்கு தான் வரீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு சொல்றாங்க. ஒருவேளை வந்துட்டு இவங்க சொல்றத பார்த்தா ஜாக்லின் மார்க் பண்ண மாதிரி தெரியுது, Manjari சொல்ற பார்த்தா ஜாக்லின் வந்துட்டு Manjariயை சொல்றாங்க மார்க் பண்ண மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் Manjariயை சொல்றாங்க, Manjari வந்துட்டு ஜாக்லின் சொல்றாங்க. இதுல யார் தான் மார்க்கிங் பண்ணாரு அப்படிங்கறது வந்துட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பாத்தீங்கன்னா லைவ்ல வரல, லைவ்ல வந்ததுக்கப்புறம் நான் ஃபுல்லா அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சௌந்தர்யா எதுக்குடா அவங்க எனக்கு தெரிஞ்சு ராணுவ பிரச்சனை எதுக்குடா சௌந்தர்யா உள்ள வந்தாங்க, அந்த மாதிரி ஜாக்லினுக்கு ஒண்ணுன்னா அப்படியே துடி துடின்னு துடிச்சிருவாங்க போல இருக்கு. இந்த சௌந்தர்யா எதுக்குதான் தேவையில்லாத மேட்டருக்குள்ள நீ எதுக்கு உள்ள வர அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கருத்து. உன் ஃப்ரெண்டுனா அவங்க நியாயம் அநியாயம் அப்படி பேசணும். இதை விட்டுவிட்டு நீங்க அதுக்கு உள்ள வர, நீ அதுக்கு இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வந்துட்டு அவங்க வந்துட்டு சீரி பாயிறது வந்து பார்க்க முடியுது. எதுக்குதான் இப்படிலாம் பண்றாங்கன்னு சத்தியமா தெரியல. ரயனுக்குனா உள்ள ஓடியாடுறது, ஜாக்லின் தான் உள்ள ஓடியாடுறது, உனக்குனா ஒருத்தனும் வரமாட்டேங்கிறானே ஒருத்தனு. அதான் சௌந்தர்யா பிரச்சனையா அவளை பிடிச்சி இழுத்துட்டு வருவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. உனக்கு அங்க போய் சண்டை போடுறாங்களா? ஜாக்லினே இருக்கட்டும், Jackqulin வந்து Manjari வந்துட்டு இப்ப சௌந்தர்யா வந்து Manjari சண்டை போடுறாங்கன்னா Jackqulin போய் சண்டை போடுவாங்களா? உடுடி உடுடி போடி அப்படிங்கிற மாதிரி இருந்தா சொல்லிட்டு கூப்பிட்டு வருவாங்க. இது எதுக்குதான் சௌந்தர்யா வந்து இந்த வேலையில பண்ணுது அப்படிங்கிறது சுத்தமா எனக்கு தெரியல. நீங்க வந்துட்டு எல்லா பிரச்சனையும் வந்துட்டு தலையில வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, எல்லா பிரச்சனையும் தலையிலேயே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு நம்ம Manjari பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு வந்துட்டு நீங்க எப்ப பாரு ஜாலியா பேசுறங்கிற பேர்ல வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாலியா அப்படியே பேசுற மாதிரி வந்துட்டு இருந்துகிட்டு ஒரு மாதிரி எல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க. மேபி வந்துட்டு அப்படிதான் அவங்க வந்துட்டு ஒரு ஜாலியா பேசுற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி விட்டு போயிருவாங்க. அது தெரியல, அது கரெக்டா வந்துட்டு Manjari சொல்றாங்க. எதா இருந்தாலும் அப்படியே ஜாலியா பண்ற மாதிரி, ஜாலியா சீன் போடுற மாதிரி, ஜாலியா ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி, அதுல வந்துட்டு அடுத்தவங்களுக்கு வந்து ட்ரிகர் பண்ணி விடுறது வந்து சௌந்தர்யா தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் வந்து உள்ள கொண்டு வராங்க Manjari. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு எங்களுக்குள்ள நாங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு செவுத்த உடச்சுக்கிட்டு உள்ள பூந்து வந்து கேட்டு பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. இதுல வந்துட்டு சீரி பாயறாங்க. எப்படி வந்துட்டு ராணுவ பிரச்சனைக்கு வந்து எப்படி சீரி பாஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த அளவுக்கு வந்துட்டு இப்ப சீரி பாஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்குதான் எனக்கு மேபி வந்துட்டு எதுக்குதான் அவங்க வந்துட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் உள்ள வராங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தேவையில்லாத பிரச்சனைக்கு சௌந்தர்யா உள்ள வந்துட்டு இருக்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு போக போக பேக் ஃபயர் ஆகும் எனக்கு தோணுது. என்ன பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ டார்கெட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஃபர்ஸ்ட் ராணுவ டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் Manjari வந்துட்டு டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி வந்துட்டு அது எங்க போய் நிறுத்த போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களும் வந்துட்டு சண்டைனா ஒரு சின்ன சண்டைனா அப்படியே அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சண்டையா இருந்தாலும் அவங்க பெருசு ஊதி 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 பெருசாக்குறதுல வந்துட்டு Manjari பெரிய கில்லாடி அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பார்க்கலாம் என்னதான் இருக்கு அப்படிங்கிறத லைவ் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.